ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு வெந்தயக்களி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது குழந்தைங்களுக்கு, பெரிய ஆளுக்கு குடல் புண்ணு ஆற்றக்கூடிய ஒரு வெந்தயக்களி பார்க்க போகிறோம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதாவது இந்த காமிச்சிருக்கேன் இந்த டேபிள் ஸ்பூன் ஸ்பூனுக்கு இல்லை இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதுபோக ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கோங்க. ரெண்டாவது காமிச்ச ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை பாகு, அதாவது கருப்பட்டி எடுத்து பாகாக காய்ச்சி எடுத்துக்கணும். ரொம்ப பாகாக காய்ச்சணும் அவசியம் இல்லை, சும்மா கம்பிப்பதெல்லாம் தேவையில்லை. இது அந்த மாவெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் பச்சரிசியும் ஊற வச்சு சேர்த்து முதல் நாளே ஊற வச்சு அரைச்சி எடுத்து சர்க்கரை பா அதாவது சர்க்கரை பாகுங்கிறதுல கருப்பட்டி பாகை மண் சட்டியில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும்.
தள்ளி தள்ளியே எடுங்க.
கொதிக்க விட்ட பிறகு நல்லா மாவு பொங்க பொங்க நல்லா உளுந்து நம்ம வெந்தயங்கிறதுனால பொங்க பொங்க வந்திருக்கும். ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கோம் எல்லாத்துலேயுமே. நான் அரிசி வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டிருந்தேன். அதுவே நமக்கு நாலு பேருக்கு தேவையான அளவு. தாராளமாக ஆளுக்கு ஒவ்வொரு கிண்ணம் காலையில் நம்ம டிஃபனை முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அதிகமாக போடாதீங்க, போட்டிங்கன்னா சாப்பிட முடியாது. நான் ஆளுக்கு அதாவது நாலு பேர்த்துக்கு தேவையான அளவு தான் நான் கிண்டியிருக்கேன். ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. நான் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருந்தேன், ரெண்டு ஸ்பூன் உளுந்து போட்டிருந்தேன், ஒன்றரை ஸ்பூன் அரிசி போட்டிருந்தேன். நல்லா கொதிக்க வச்சு மாவை கலந்து நல்லா கலரணும். நல்லா அல்வா பதத்துக்கு வர்ற மாதிரி கலரணும். கடைசியாக இறக்கும்போது ஒரு ரெண்டு பிஞ்ச் ரெண்டு ஏலக்காய், ஒரு பிஞ்சு சுக்கு, ஒரு இஞ்சி துண்டு அளவுக்கு சுக்கு எடுத்து நல்லா பொடியை நச்சு உடனே தான் போட்டேன். ஏற்கனவேலாம் அரைச்சி வைக்க மாட்டேன். எனக்கு ஃப்ரெஷ்ஷாக ராவாக போட்டால் தான் பிடிக்கும். ஏன் அப்படின்னா அந்த வாசம் அப்படியே இருக்கணும்னு நினைப்பேன். இது வந்து ஒரே வெந்தய வாடையாக இருந்தால் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் டேஸ்ட் மாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அப்போதைக்கு ஏலக்காவும் சுக்கும் இடித்து நல்லா அது பொங்க பொங்க சட்டி பொங்குற அளவுக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு திரும்ப வெந்த பிறகு திரும்ப போட்டு நான் வேக வச்சுருந்தேன். சட்டி காணலை, நல்லா பெரிய சட்டியாக தான் எடுத்திருந்தேன். ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருப்பேன் நினைக்கிறேன் முந்தின வீடியோஸில். இது நாலு பேருக்கு தேவையான அளவு தான். என்ன நல்லா கிண்டி அல்வா பதத்துக்கு நல்லா கம்மியாகிற அளவுக்கு கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்ட கிண்ட நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும், நல்லா உருண்டு வர்ற அளவுக்கு வெந்துட்டு வரும். இது வந்து இயற்கை நல்லெண்ணெய்ன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதை தான் கடைசி நம்ம வந்து இதை ஊற்றி இறக்க வேண்டியதான். இதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் வேகணும். இது பாதி வேக்காடு தான் இருக்குது. நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா அல்வா பதம் அப்படின்னா தான் கலர கலர வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இதில் தேங்காய் திருவி போடலாம், அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை மாற்றி கொடுக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக வந்து நல்லா செஞ்சு கொடுங்க. நல்லா முகம் வந்து பொலிவு கொடுக்கும், ஃபேஸ் நல்லா ஒரு அழகு தன்மையை கொடுக்கக்கூடியது, நல்லா மினுமினுப்பாக உள்ளது.
நம்ம ஃபேஸ் க்ரீம்லேயும் இந்த வெந்தயம் ஆட் பண்ணுறாங்க, குளியல் பொடியிலையும் ஆட் பண்ணுறாங்க. உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. வாய் புண்ணு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சொல்லி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதனால் நான் குடல் புண்ணு வாய் புண்ணு ஆத்துறதுக்காக நேற்று செஞ்சது இன்றைக்கி செய்யலை. சண்டே ஸ்பெஷலாக நான் முதல் நாளே செஞ்சு வச்சுருக்கணும், டைம் இல்லை. காலையில் தான் அவசர அவசரமாக பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
முடி வெட்ட போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா கிளற கிளற நல்லா வேகுது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பதான் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. இதை சாப்பிட்டுக்கோலாம், இது ஆறணும்ப்பா.
நல்லா வேக வச்சு நம்ம ஆற வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
காப்பி.
ஆனால் இப்போ உள்ள இந்த இயற்கை உணவுகள்லாம் பிள்ளைங்க இப்போ உள்ள அதாவது எல்லாருமே வந்து சிப்ஸு நூடுல்ஸு அந்த மாதிரி போயிட்டாங்க. பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் உடக்கு உடலுக்கு ரொம்ப கெடுதி. எங்கள் வீட்லேயும் நாங்கள் சொல்ல தான் செய்வோம். வேறு வழி இல்லாமல் வீட்டிலேயே கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு நூடுல்ஸ் எல்லாம் பண்ணி கொடுப்பேன். ஆனால் நீங்கள் வெளியில் வாங்கி கொடுக்காதீங்க. எதுனாலும் வீட்டிலேயே பண்ணால் கொஞ்சம் ரேட்டு கூட தான் வரும், பரவாயில்ல. இந்தா வெந்துட்டான்னு பார்க்கேன். இதை மாதிரி பாருங்கள். நூல் வந்து ஒன்று போல் வரணும் அப்படிங்கிறது இல்லை. நல்லா அப்படி திரண்டு வந்துட்டாலே நம்ம வந்து ஆஃப் பண்ணி மண் சட்டி பார்த்திங்களா அப்படியே மூடி வச்சுருந்தாலே மண் சட்டியில் ஒரு பத்து நிமிஷம் திரும்பவும் தன்னாலே கொதிச்சுக்கிட்டு இருக்கும். இந்த பதம் வந்து கரெக்ட் ஃப்ரெண்ட்ஸ். அந்த எண்ணெய் ஃபுல்லாக மேலே நான் ஊற்றுனது ஃபுல்லாக அப்படியே பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்படி வந்துட்டாலே களி ரெடின்னு ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அடுப்பை அணைச்சிட்டு நல்லா அடி பிடிக்க விடாத அளவுக்கு சட்டி வந்து மண் சட்டிங்கிறதுனால நம்ம கேஸ் அடுப்பில் வைக்கிறதுனால அடி பிடிக்க தான் செய்யும். நம்ம கலர்ற பக்குவத்தில் தான் அந்த களி வந்து டேஸ்ட்டாக வரும். நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன, பிள்ளைங்க தான் கொஞ்சம் லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. அடுப்பை அணைச்சாச்சு, மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பெல்லாம் பயங்கர தூசி. ஞாயிற்றுக்கிழமை இனிமேல் தான் டீப் க்ளீன் பண்ணணும். அப்படியே வச்சு மூடி வச்சிட வேண்டியதான். எப்படி இருக்குன்னு கடைசியாக தூவி இறக்கிற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசமாக நல்லா இருந்துச்சு. ஆனால் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடலை. இருந்தாலும் உடலுக்கு தேவையானதுங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் கொஞ்சம் மருந்து மாதிரி சாப்பிட்டாங்க. இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து கொடுத்து பழக்கணும். இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பிள்ளைங்களுக்கு கொடுத்து பழக்கணும். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இந்த உளுந்து, அரிசி, வெந்தயம் இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு சேர்க்கணுங்கிறதே இப்போ உள்ள பேரண்ட்டுக்கு கூட தெரியறதில்ல. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க இதெல்லாம். இதை நான் பொடியாகவும் திரித்து இனிமேல் சேல் பண்ணுவேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Video எப்படி இருந்தது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.